Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி. ஸோ இரவு நிலப்பரி நிலவரப்படி நாளைக்கு தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து ஈவினிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் அதிகரித்து காணப்படுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன இறக்கம் வந்து போயிடுச்சு. ஸோ இப்போதைய நிலவரத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன நிலவரத்தில் இருந்துச்சோ அதே நிலவரத்தில் தான் இப்போ வந்து சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பைசா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ தங்கத்தோ தங்கத்தோட விலை வந்து அப் அண்ட் டவுன் மாறி மாறி இருந்துட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆன நிலவரத்தில் வந்து அதே ஸ்டேட்டஸில் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நமக்கு நைட்டு வந்து இடைப்பட்ட நேரம் இருக்குது. காலையில் கூட ரேட் சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போது நிலவரப்படி ஒரு சின்ன ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் குறைஞ்சி பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருதுல. ஸோ அதில் இருந்து ஒரு முப்பது ரூபாக்குள்ள ஒரு சின்ன ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனைத் தொடர்ந்து வெள்ளியோட விலையும் பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலை வந்து ஒரு மூன்று ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது இப்போதைய நிலவரப்படி. ஸோ தங்கத்தோட விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. ஆனால் வெள்ளியோட விலையில் ஒரு பெரிய ஏற்றமே இருக்குது. ஒரு மூன்று ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போதைய நிலவரம். ஸோ நம்ம வந்து காலையில் என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு நம்ம வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போதைய நிலவரம் வந்து தங்கத்தோட விலையில் பெரிய மாற்றம் இல்லை, வெள்ளியோட விலையில் ஒரு ஏற்றம் இருக்குது. Thank you.